கேரளாவில் இந்து பெரும்பான்மை வார்டில் பா. ஜ.வின் முஸ்லிம் வேட்பாளர் அபார வெற்றி. கேரளாவின் உள்ளாட்சித் தேர்தல்களில் குறிப்பிடத்தக்க அரசியல் முன்னேற்றமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்ட முஸ்லிம் வேட்பாளர் மும்தாஜ் திருச்சூர் மாநகராட்சியின் கண்ணங்குளங்கரா வார்டில் வெற்றி பெற்றுள்ளார். டிசம்பர் 13 அன்று வாக்கு எண்ணிக்கை முடிவடைந்ததைத் தொடர்ந்து இந்த வெற்றி உறுதியாகியது. இதன் மூலம் இதுவரை சிறுபான்மை சமூகங்களில் ஊடுருவல் பெற போராடி வந்த கேரளாவில் பா. ஜ. ஒரு தனித்துவமான முன்னேற்றத்தை பதிவு செய்துள்ளது. மாநகராட்சியின் 35வது பிரிவான இந்த வார்டு தெளிவான இந்து பெரும்பான்மை கொண்டதாகும். அங்கு காங்கிரஸ் வேட்பாளர் சிந்து சக்கலோயிலை மும்தாஜ் தோற்கடித்தார். இத்தேர்தலில் திருச்சூரில் பா. ஜ. களமிறக்கிய ஒரே முஸ்லிம் வேட்பாளர் மும்தாஜ் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொழில் முனைவோராக இருக்கும் அவர் திருச்சூரில் ஒரு செல்லப்பிராணி அலங்கார பெட் குரூமிங் கடையை நடத்தி வருகிறார். கடந்த 8 ஆண்டுகளாக பா. ஜ.வுடன் இணைந்துள்ள அவர், கடந்த 2 ஆண்டுகளாக கட்சியின் சிறுபான்மை மோர்ச்சாவில் பொறுப்புகளை வகித்து வருகிறார். மும்தாஜின் வெற்றி கேரளாவில் நடைபெறும் முக்கிய அரசியல் மறுசீரமைப்புகளின் பின்னணியில் வந்துள்ளது. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி UDF 6 மாநகராட்சிகளில் 4ஐ கைப்பற்றிய நிலையில், பா. ஜ. தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி NDA Thiruvananthapuram மாநகராட்சியை வென்று மாநில தலைநகரில் இடதுசாரி ஜனநாயக முன்னணி LDF 45 ஆண்டுகளாக கொண்டிருந்த ஆட்சிக்கு முடிவு வைத்தது. திருச்சூரில் குறிப்பாக UDF ஒரு தசாப்தத்திற்கு பிறகு மீண்டும் அதிகாரத்தை பிடித்து 56 பிரிவுகளில் 33 பிரிவுகளில் வெற்றி பெற்றது. பா. ஜ. 8 இடங்களை பெற்றது. த ஹிந்து நாளிதழின் தகவலின்படி, மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபியின் 2024 மக்களவைத் தேர்தல் வெற்றியை சுட்டிக்காட்டும் என எதிர்பார்க்கப்பட்ட சுரேஷ் கோபி அலை பா. ஜ.வுக்கு உள்ளாட்சித் தேர்தலில் பெரிய பலனை தரவில்லை. 2020இல் பெற்ற 6 இடங்களில் இருந்து இப்போது 8 இடங்களுக்கு சிறிய முன்னேற்றம் காணப்பட்டாலும், கட்சித் தலைவர்கள் வாக்குறுதி அளித்த பெரிய உடைப்பை பிரேக் த்ரூ அது அடையவில்லை. ஆளும் சிபிஐ எம். தலைமையிலான எல்டிஎஃப் சமீபத்திய ஆண்டுகளில் மிக மோசமான செயல்பாட்டை சந்தித்தது. கோழிக்கோடு மாநகராட்சியை மட்டும் தக்க வைத்துக் கொண்ட அந்த கூட்டணி 2020ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கிராம பஞ்சாயத்துகளில் அதன் எண்ணிக்கை கணிசமான அளவில் குறைந்துள்ளது. முதல்வர் பினராயி விஜயன் இந்த பின்னடைவை ஒப்புக் கொண்டு தேர்தல் முடிவுகள் விரிவாக ஆய்வு செய்யப்பட்டு திருத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவித்தார். கடந்த 8 ஆண்டுகளாக நான் கட்சிக்காக பணியாற்றி வருகிறேன் என மும்தாஜ் தனது வேட்புமனு குறித்து முன்பு தெரிவித்திருந்தார். மக்களை அணுகும் திறன் எனக்கு உள்ளது என்று கருதியதால் கட்சி என்னை தேர்ந்தெடுத்தது. பிரதமர் நரேந்திர மோடியின் வளர்ச்சி நோக்கமே தன்னை பாஜகவில் இணைவதற்கு காரணமாக இருந்தது என்றும் அவர் கூறினார்.